வணக்கம், இது உங்கள் கற்பி சுவாமிநாதன். நம்ம தொடர்ந்து சிந்திக்கிறதுல mind your mind and master your mind அப்படின்னு சொல்லி, நம்ம மாஸ்டர் ஆகிறதுக்கு மைண்டுக்கு, நம்ம மனதை கவனித்துக் கொள்வதற்கு மனம் என்னென்ன வேலைகள்லாம் செய்யுதுன்னு புரிஞ்சுக்கணும் இல்லையா? மனம் தொடர்ந்து எண்ணுதல்ல நிகழுது, எண்ணுகிறது. அப்புறம் உணர்ச்சிகளை புரிந்து கொள்கிறது. ஒரு உணர்ச்சியை வெளிப்புறத்திலேருந்து உள்ள வாங்கி அதை ஃபில்டர் பண்ணி மூளைக்கு எடுத்துட்டு போகுது. அது சென்சரி ஆர்கான்ஸ் வழியா சென்சிங் பண்ணுது. காது வழியா கேட்குது, எல்லாமே மனம்தான். கண் வழியா பார்க்குது, மூக்கு வழியா சுவாசிக்குது. அப்புறம் இன்டூட்டிவ், உள்ளுணர்வாக சில விஷயங்களை எடுத்து ஆளுகை பண்ணுது. அதுல ரெண்டு மைண்டு ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம். கான்சியஸ் மைண்டு ஒரு வேலை செய்யுது, சப்கான்சியஸ் மைண்டு ஒரு வேலையை செய்யுது. என்ஜாய் பண்ணுது, அதாவது அனுபோகம் பண்ணுது. ஒன்னொன்றையும் ருசித்து ரசித்து பார்க்கிறது, எல்லாத்தையும் ஆசையின்பால் என்ஜாய் பண்ணுது. அந்த என்ஜாய்மெண்ட்லேருந்து அனுபோகம் பண்ணுது, எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் பண்ணுது. இந்த அனுபவத்தை வைத்து டிஸ்கிரிமினேட் பண்ணுது. இந்த கொக்னிஷன் வந்த பிறகு, எக்ஸ்பீரியன்ஸ் வந்த பிறகு டிஸ்கிரிமினேஷன். இது இது போல இல்லை, இந்த அல்வா திருநெல்வேலி அல்வா போல இல்லை, இந்த நிறம் இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இந்த இது இப்படி பண்ணா நல்லா இருக்கும், எனக்கு இது பிடிக்கல அப்படிங்கிற அந்த இடமெல்லாம் டிஸ்கிரிமினேஷன்லேருந்து தான் வருது. டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிக்குது. அப்புறம் பெர்சியூ பண்ணுது. Perceive, cognition and analysing. அனலைசிங்கிறது பகுத்து ஆகிறது. அது ரொம்ப முக்கியமானது. நிறைய இன்ஃபர்மேஷன் உள்ள அங்கங்க கண்ணு காது வழியா வாங்கி மூளைக்கு செலுத்தி மூளையில இந்த வேலை நடக்குது. மூளையில இந்த வேலை நடக்கும் போதே கருமையத்திலேருந்து எடுத்துக்கிட்டு வருது பழைய மரபு விஷயங்களை, கோர்த்து கோஆர்டினேட் பண்ணுது. அப்புறம் அட்டென்ஷன் பண்ணுது, கவனிக்குது, உற்று கவனிக்குது, கான்சன்ட்ரேஷன் பண்ணுது. Memory, short term memory, long term memory பண்ணுது. அப்புறம் இமேஜினேட் பண்ணுது, கற்பனை வளர்த்த கிரியேட்டிவிட்டியா நிறைய கற்பனைகளுக்கு உருவாகும். லேர்னிங், கற்றுக்கொள்ளுகிறது. ஒன்று ஒன்றிலிருந்தும் துன்பம் எது, இன்பம் எது, இந்த துன்பம் எப்படி இருந்துச்சு, இந்த இன்பம் எப்படி இருந்துச்சு, அமைதி எது, பேரின்பம் எதுன்னு வேறுபடுத்தி பார்க்கிறதுல இந்த மனம், மனித மனம் மட்டும்தான் இதுல ஸ்பெஷல். மிருகங்களுக்கு இருக்கிற மைண்ட் வந்து இது வேலை செய்யாது, இந்த இடத்துல வேலை செய்யாது. அதனால அது அகிரிணை. இன்னும் கீழே போனோம்னா மற்ற சட பொருளுக்கு இந்த இடமே வேலை செய்யாது. அடுத்தது வாண்டிங், விரும்புகிறது சிலவற்றை. அப்புறம் ப்ரிடிக்ட் பண்ணுது, யூகிக்குது, ஒன்றை ஒன்றை தொலைதூர நோக்குல சிந்திச்சு பார்க்குது. மேக் அ ஸ்ட்ராட்டஜி, யுக்திகள் உருவாக்குது. எப்படி வெற்றி கொள்வது, எப்படி ஆளுகை பண்ணுவது, எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவது, எப்படி கன்வின்ஸ் பண்ணுவது.
எப்படி மற்றவர்களை மாற்றுவது அப்படிங்கிறதுல, மற்றவர்களை ஜெயிப்பது, மற்றவர்களை ஏமாற்றுவது, சீட்டிங்கும் பண்ணுது. மனம் வந்து எல்லா ரெண்டு வேலையும் பண்ணுதுன்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். இரண்டு மனம் அப்படிங்கிற இடத்துல பேசியிருக்கோம். So if there is a mind concentrate on there, there is a will. If there is a will, there is a way அப்படின்னு சொல்லுவோம். அப்ப மைண்டு எந்த இடத்துல மனம் வைக்கிறோமோ அங்க வலிமை, மன வலிமை பெறுகிறது. ஒன்றை தொடர்ந்து சிந்திக்கலானால், ஒன்றை பற்றி தொடர்ந்து எழுதினால், பேசினால், ஒன்றை பற்றியே நாம் மனம் அதிகம் ஆளுகைக்கு எடுத்துக்கொண்டால் அதுல ஒரு will power எடுக்குது. அந்த will power தான் ஒரு வழியை, ஒரு பாதையை, நமக்கான பாதையை காண்பிக்கிறது என்று கூறி நன்றி கூறி இத்துடன் நிறைவு செய்கிறோம். அடுத்ததுல இன்னொன்னு தான் பார்ப்போம்.